வாடா, வேலை தேடி பட்டணத்துக்கு போனவன் எங்க இருக்கு என்ன பண்ற லெட்டர் கூட போடாம நாளை கடத்திட்டேன். இங்க நடக்க கூடாத விபரீதம் எல்லாம் நடந்திருக்கு தெரியுமா? உன் தங்கச்சி யாரோ ஒருத்தனை காதலிச்சா, கடைசியில அவனும் கைவிட்டு ஓடி போயிட்டான். இவன் என்னடா தற்கொலை பண்ணிக்கிட்டா. உன் தங்கச்சியை பார்த்துக்கேன்னு புது பேசிருக்கேன் பார், அதுக்காக இந்த ஊர்ல அடைஞ்ச அவமானம் எல்லாம் போதும். இந்த அவளுக்கு துணிமணி, இந்த டைரி அவ காதல அவளுக்கு கொடுத்தது. அவனை பத்தி எல்லா கன்றாவும் எழுதியிருக்கிற விவரமா படிச்சு தெரிஞ்சுக்க.
சரிம்மா, இந்த விஷயம்
என்னம்மா?
இன்னைக்கு உடனடியா ஆபரேஷன் பண்ணணுமா? இப்பவே அட்மிட் ஆகணும்னு சொல்ற. ஏம்மா நீ கவலைப்படுற? நீ ஆஸ்பத்திரியே நல்லாயி வர வரைக்கும் கவலைப்படாத. இல்ல ஆண்டா, இது பெரிய ஆபரேஷன். இந்த ஆபரேஷனோட என் கதையே முடிஞ்சிடும். ஏம்மா அப்படி சொல்ற? சாவது பாய்க்கிறது நம்ம கையில ஆக்கிது. ஐயா, அதுக்காக என் மனசு போட்டு வாய்ப்பிங்கிற எல்லாம் இந்த மாரியாத்தா புண்ணியத்துல எல்லாம் நல்லபடியா தான் நடக்கும். அப்படித்தான் நடக்கணும்னு சட்டமா இல்ல, வேற மாதிரி நடக்கலாம் இல்லையா? எனக்கு உதவி செய்யறவங்களுக்கு காலம் பூரா நிரந்தரமான சுமையை கொடுக்க நான் விரும்பல. நான் சொல்றது கேளுங்க. என் குழந்தைய ஏதாவது அனாதை விடுதியில சேர்த்துருங்க.
இந்த நிலைமையில நீ உயிரோட இருக்கணுமா? உன் தங்கையை கெடுத்தவனை கண்டுபிடிச்சு பழி வாங்குற முயற்சியிலையும் தோல்வி அடைஞ்சிட்டேன். பட்டதாரியா இருந்தும் வருஷக்கணக்கா வேலை தேடி அலைஞ்சு மானம் கெட்டு மரியாதை கெட்டு ஏன் அலையிறேன்? இதுக்கு மேல நீ உயிர் வாழக்கூடாது. சாகிறதே மேல், சாகிறதே மேல், சாகிறதே மேல்.
ஸோ இந்த கிட்னி ஆபரேஷன் உங்களுக்கு சம்மதமா? Yes sir. Very good, very nice. இதுல உங்க கையெழுத்து போடுங்க.
You are Mister Shankar Yusma?
Yes.
Congratulations.
பரவாயில்ல
பரவாயில்ல, take it.
உங்களுடைய இந்த துணிச்சலான காரியத்தை எப்படி பாராட்டுறதுன்னே தெரியல.
ஒரு பெண்ணுக்காக நீங்க செய்திருக்கிற தியாகத்துக்கு நாங்க எல்லாம் நன்றி செலுத்த கடமைப்பட்டிருக்கோம் சார். சிஸ்டர், கலெக்டர் வரார். தயவுசெய்து என்ன உட்காரு, உட்காரு, உட்காரு.
Sir, இவர்தான் மிஸ்டர் சங்கர்.
வணக்கம். உட்காருங்க.
நோயாளி யாருன்னு கூட தெரியாம நீங்க செஞ்ச தியாகத்தை பத்தி பேப்பர்ல படிச்சுட்டு உங்களை நேர்ல பார்த்து பாராட்டலான்னு வந்தேன்.
ரொம்ப நன்றி சார்.
அது மட்டும் இல்ல, சீஃப் மினிஸ்டர் தன்னோட ஃபண்டில இருந்து உங்களை பாராட்டி பத்தாயிரம் ரூபாய் கொடுத்திருக்காரு. இந்தாங்க அதுக்கான செக். சீஃப் மினிஸ்டர் உங்களை நேர்லயே பார்த்து பாராட்டணும்னு இருக்கார். நீங்க விரும்பினா அரசாங்கத்தின் சார்பில் நான் உங்களுக்கு ஏதாவது உதவி செய்யலாம் இருக்கேன். ஆமா, இப்ப நீங்க என்ன செஞ்சுட்டு இருக்கிறீங்க?
அன்எம்ப்ளாய்டு. வேலை தேடி அலைஞ்சு வெக்ஸ் ஆகி போய் வந்துகிட்டு இருக்கப்பதான் அந்த விளம்பரம் என் கண்ணில் பட்டது. பட்டினி கிடந்து சாகிறத விட இந்த மாதிரி ஒரு நல்ல காரியத்தை செஞ்சுட்டு சாகலாம்னு தான் இதை செஞ்சேன். அப்ப கூட இது ஒரு பெரிய தியாகம்னு நான் நினைக்கிறேன்.
எது எப்படி இருந்தாலும் நீங்க செஞ்சிருக்கிறது பெரிய சாக்ரிஃபைஸ். உங்களுக்கு உடனடியா வேலை கிடைக்கிறதுக்கு நான் ஏற்பாடு வரேன்.
ஆயா,
நீங்க கூப்பிட்டீங்களா?
ஆமா, அந்த வார்டுல ராஜேஸ்வரின்னு ஒரு பொண்ணு இருக்காங்கல்ல, அவங்க கிட்ட இதெல்லாம் கொடுத்துருங்க.
யார் கொடுத்தா? சங்கரையா அன்பளிப்பா வந்தது உங்ககிட்ட கொடுக்க சொன்னாருங்க.
நீங்க எல்லாம் என்ன ரொம்ப புகழ்றீங்க.
நீங்க செஞ்ச இந்த பெரிய உதவிக்காக எங்க டிபார்ட்மெண்ட்டே உங்களுக்கு கடமைப்பட்டிருக்கு.
நீங்க இப்பவே டிஸ்சார்ஜ் ஆகலாம்.
டாக்டர், நான் இந்த ஹாஸ்பிட்டலுக்கு வர்றதுக்கு முன்னாடி அந்த பொண்ணை பார்த்தது இல்லை. எனக்கு இப்படி ஒரு வாய்ப்பு கிடைக்கிறதுக்கு காரணமா இருந்த அந்த பொண்ணை நான் பார்த்துட்டு போயிடலாம்னு நினைக்கிறேன்.
ஓய் வாங்களே.
Good morning doctor.
ஆமா ராஜேஸ்வரி, மிஸ்டர் சங்கர் இவர்தான் உங்க உயிர் காப்பாத்தார்.
ராஜி, இனிமே நீ எந்த காரணத்தை கொண்டு அழவே கூடாது. தைரியமா இருந்து உடம்ப பாத்துக்க. மிஸ்டர் சங்கர், பேசிட்டு புறப்படுங்க, நாங்க வர்றோம். உங்களுக்கு நன்றி சொல்ற நிலைமையில நான் இல்லை.
நானும் அதை எதிர்பார்க்கிறேன். ஏன் அப்படி சொல்றீங்க?
ஏதோ பெரிய தியாகம் பண்றதா நினைச்சுட்டு எனக்கு இப்படி ஒரு கெடுதியை செஞ்சுட்டேன்.
என்ன நான் கெடுதி செஞ்சதா?
வாழணும்னு துடிக்கிறவங்களுக்கு இந்த உதவி செய்திருந்தா உங்களை வாழ்த்துவாங்க. சாக போறோங்கிற சந்தோஷத்துல இருந்தவனை காப்பாத்துனது கெடுதி இல்லாம வேற என்னவா? கடவுளும் என்னை கைவிட்டுட்டாரு, கட்டினவனும் என்னை தெருவில் விட்டுட்டாரு. கழுத்துல தாலியும் கையில குழந்தையுமாய் எத்தனை நாளைக்கு எத்தனை நாளைக்கு? ஒண்ணு பத்தினி கிடணும், இல்ல பட்டினியா கிடந்து சாகணும். எனக்கு ரெண்டுமே முடியல. நல்ல வேளை எனக்கு சீக்கிரமா விடுதலை கிடைச்சிரும்னு சந்தோஷமா இருந்தேன். நான் பிறந்த நேரம்.
அப்படின்னா நாம ரெண்டு பேரும் ஒரே நேரத்துலதான் பிறந்திருக்கோம் போல இருக்கு. நான் கூட உன்னை காப்பாத்தணுங்கிறதுக்காக இங்க வரல. தியாகங்கிற பேரால என்ன சாகடிச்சுக்கிறதுக்கு இது ஒரு சான்ஸ் நினைச்சுதான் இங்க வந்தேன். எனக்கு இது ஒரு பெரிய ஏமாற்றம் தான். இதுல இருந்து எனக்கு ஒண்ணு புரியுது, மரணம் கூட வாழணும்னு ஆசைப்படுறவங்களுக்கு தான் வரும் போல இருக்கு. இது வரைக்கும் எதுக்காக வாழ்ந்தோம்னு தோணுச்சு, இனிமேதான் எதுக்காகவும் வாழணும்னு தோணுது. ஏமாற்றம் காரணமா நீங்க ஏதோ ஏதோ பேசுறீங்க. இனிமே எந்த காரணத்தை கொண்டும் நீங்க தற்கொலை முடிவுக்கு வரவே கூடாது. அதான் என் விருப்பம். Good morning sir.
Good morning Shankar, take your seat.
Thank you.
Collector உங்களை பத்தி ரொம்ப ரொம்ப சொல்லியிருக்காரு. அதோட உங்களை பத்தின ஆர்டிக்கலை ஜஸ்ட் now இப்பதான் படிச்சேன்.
Thank you sir. இந்தாங்க நீங்க அனுப்பின அப்பாயின்மெண்ட் ஆர்டர்.
ம் ஆமா, இப்ப அந்த பொண்ணு எப்படி இருக்கா?
நல்லா இருக்கா சார். ஆனா கடைசி வரைக்கும் நான் அவளுக்கு உதவி செய்ய வேண்டியவன் ஆயிட்டேன்.
அப்படின்னா
கணவனால கைவிடப்பட்ட ஒரு அபல பெண் அவ. அவளையும் அவ குழந்தையை காப்பாற்ற வேண்டிய பொறுப்பு என்ன சேர்ந்துருச்சு.
இப்ப அவங்க எங்க இருக்காங்க?
அவங்களை இருக்க வைக்கத்தான் ஒரு இடம் பார்த்துக்கிட்டு இருக்கேன்.
ஒரு அவல பெண்ணுக்காக உதவி செய்த உங்களுக்கு நான் ஏதாவது செய்யணும்னு நினைக்கிறேன். எனக்கு சொந்தமான ஒரு வீடு ரொம்ப நாளா பூட்டியே கிடக்கு. வேணும்னா நீங்க அதிலேயே தங்கிக்கலாம். இந்தாங்க சாவி.
இல்ல சார், இதெல்லாம் நான் சும்மா ஏத்துக்கிறது இல்லை.
வேணும்னா உங்க திருப்திக்கு வாடகையா ஏதாவது ஒரு தொகையை கொடுத்துருங்க.
என்னம்மா ராஜு, இன்னைக்கு டிஸ்சார்ஜ் ஆக போறியே, அழைச்சிட்டு போக வேற வரல?
தொடாதீங்க. நான்
ஓ, அதனால என்ன, வேற சாரி மாத்திக்கிறது தானே.
யோசிக்க வேண்டாம், உனக்காகத்தான் வாங்கிட்டு வந்தேன். புடவையை மாத்திட்டு புறப்படு.
என்ன வாங்கிட்டு வந்திருப்பார்? ஆ, நேத்து காமிச்சேனே அந்த புடவையா தான் இருக்கும். ரொம்ப நன்றிங்க. போயிட்டு.
எங்க போற? உன் நிலைமை புரிஞ்சுதான் நான் வீடு பார்த்து வச்சுட்டு வந்திருக்கேன்.
புரியல.
இப்ப நீ இருக்கிற பலவீனமான நிலைமையில யாருடைய உதவியும் இல்லாம நீ இருக்க முடியாது.
அதுக்காக
சந்தேகப்படாம என் கூட வா.
உங்களை நான் சந்தேகப்படாம இருக்கலாம். நீங்க ஆம்பளை, ஆயிரம் சொல்லலாம்.
ஆம்பளையாவது பொம்பளையாவது இத பாரு, இதுவரையில நானும் உன் நிலைமையில தான் இருந்தேன். இப்ப எனக்கு அரசாங்க ஆதரவு, ஆயிரம் ரூபாய் சம்பளமும் கையில இருக்கு. ஊரை பத்தி கவலைப்பட்டுக்கிட்டு இருந்தா நாம வாழவே முடியாது. நீ வெயிட் பண்ணு, நான் போய் டாக்ஸி கொண்டாரு.
நானும் பாப்பாவுக்காக தான் இந்த வீட்டையே வாங்கினேன்.
என்ன இருந்தாலும் விலை அதிகமா போச்சு.
இந்த பாரு, விலைய பத்தி எனக்கு கவலை இல்லை. உன் விருப்பம் நிறைவேறிச்சுல, அது எனக்கு போதும்.
வீடு ராசியான வீடு, எங்க பார்த்தாலும் அழகா இருக்கும். நான் வரட்டுங்களா?
ஆ சரி, கிளம்புங்க. பாராஜி.
நான் போய் சாப்பாடு போட்டு வரேன்.
எங்கேயோ ஆரம்பிச்சு எங்கேயோ முடிஞ்சிடுச்சு என் வாழ்க்கை. நான் இங்க இருக்கிறது சரியா? ஒருவேளை என் ஆத்துக்காரர் திரும்ப வந்து நான் இங்க இருக்கிறத பார்த்தா மறுபடியும் அவரை பிரிஞ்சுதானே இருக்கணும். பேசாம இங்க இருந்து போயிடுறேன். அடி பைத்தியக்காரி, உயிரையும் பொருட்படுத்தாம இவ்வளோ பெரிய தியாகத்தை பண்ணி இருக்கான், அதை மறந்துட்டு போறேங்கிறிய, நீ எங்க போவ? வீண மனசை போட்டு குழப்பிக்காத.
பாத்ரூம்ல இருக்க இந்த சமயம் பார்த்து ஓடிடுவோம். அரே பால்காரன் ஆயிடுவோம். லெட்டரை படிச்சு கொதிச்சுக்கிட்டு இருப்பான், ஓடிடுவோம். பயில்வானுக்கு ஏதோ ஆபத்து போல இருக்கு, அது என்னன்னு பாத்து. என்ன ஏன் பயப்படுற? என்ன சாஸ்திரிக்கு கரப்பான் பூச்சின்னா பயம் போல இருக்கு. இந்தாங்க, பயப்படாதீங்க. இதுக்குள்ள நான் புடிச்சு அடைச்சிட்டேன். நாங்க எடுக்கிறோம். வாங்க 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 வாங்க.
வாங்க.
ரொம்ப குளிருது. ஒரு சிகரெட் இருந்தா கூட சிகரெட் தானே.
உனக்கு சூடு சொன்ன மான வெக்க இருக்குதா?
நானே இப்ப கலங்கி போயிருக்கிறேன்.
கலங்கத்தான் வேணும். கொடுக்க முடியாது இல்லையா நீ?
ஐயோ, என்ன
ஆனா ஒரு நிபந்தனை, வாழை கொடுக்க வேணும். என் கண்ணு முன்னால இந்த கருப்பனையும் வெள்ளையனையும் அடிச்சு தீர்த்து கட்டணும்.
எதுக்கு தீர்த்து கட்டணும்?
எதுக்கு அந்த காலி பையில என் மகளுக்கு லவ் லெட்டர் எழுதுறாங்கடா. லவ் லெட்டரா? ஆமா. அச்சே முள்ளு சிகரெட்டு டப்பா டப்பா இல்லையா? லாரி லாரியா கொண்டாந்து டப்பா இறக்கு செய்ய போறியா இல்லையா?
ஐயோ, இது நம்ம பசங்க, அடிக்க கூடாது.
நீ சுத்தமான பயில்வானா இருந்தா சோ போட்டு குடிச்சிருக்கிறான். இந்த அடிச்சு தரத்து.
ஐயோ, இவரு பெரியவர், அடிக்க கூடாது.
சிகரெட்டு சிகரெட்டு
மத்தியானத்துக்கு வேண்டிய மருந்தெல்லாம் எடுத்து வச்சிருக்கேன்.
இதுல ஒரு கையெழுத்து போட்டு குழந்தைய நான் அழைச்சிட்டு வந்துடுறேன்.
அவ அங்கேயே இருக்கட்டும். இப்ப அழைச்சிட்டு வந்தா கூட ஒரு நாளைக்கு அங்க கொண்டு போய் சேர்க்கத்தானே வேணும்.
நான் உயிரோட இருக்கிற வரையில அந்த குழந்தை அனாதைன்னு அங்க இருக்க வேண்டிய அவசியம் ஒரு நாள் வராது. பெத்த தகப்பனே விட்டுட்டு போயிட்டான். மத்தவங்களுக்கு எப்படி அக்கறை இருக்க முடியும்னு நினைக்கிறியா? பாக்குற பொண்ணையெல்லாம் தன்னோட மனைவின்னு நினைக்கிறத போல பாவமும் எதுவும் இல்லை. ஆனா அதே நேரத்துல பாக்குற குழந்தையெல்லாம் தன்னோட குழந்தைன்னு நினைக்கிறத போல தர்மமும் எதுவும் இல்லை. அது ஏன் குழந்தை இப்படி சொல்றதுனால அதுக்கு தாயா இருக்கவ எனக்கு மனைவியா இருக்கணுங்கிற அவசியம் இல்லை. என் மேல நம்பிக்கை இருந்தா இதுல கையெழுத்து போடு, அப்புறம் உன் இஷ்டம்.
இந்த லெட்டரை ஹாஸ்டல் வார்டன்கிட்ட காட்டிட்டு குழந்தைய வீட்டுக்கு கூட்டிட்டு போங்க. ஆ, குழந்தை நல்லா படிச்சுக்கிட்டு இருக்குது, இங்கேயே படிக்கட்டும், படிப்பை கெடுத்துறாதீங்க.
சரிங்க, வர்றோம்.
போயிட்டு வாங்க.
மம்மி,
மாமா உன்னை கூட்டிட்டு.
ஐயா மாமா இல்ல, டாடி வந்து கூட்டின்னு வந்தார். டாடி போய் மாமா சொல்ற, உனக்கு ஒண்ணுமே தெரியல.
விஜி, உனக்கு அவர் அப்பான்னு யார் சொன்னா?
நான் தான் சொன்னேன். கண்ணுக்கு தெரியாம எங்கேயோ இருக்கிற கடவுள்ங்கிற சக்தியை கல்லுல இருக்கிறதா நம்புற போது அன்பும் பாசமும் நிறைஞ்ச மனுஷன் ஒரு குழந்தை அப்பா நினைக்கிறதுல என்ன தப்பு?
அது தப்புன்னு நான் நினைக்கல. நாலு பேர் என் நடத்த தவறுன்னு நினைச்சிடக்கூடாதுன்னா.
நாலு பேர் தவறுன்னு நினைக்கிறதுனாலே ஒருத்தி தவறாயிடுவான்னா உலகத்துல பத்தினிங்கிற வார்த்தைக்கே அர்த்தம் இல்லாம. குழந்தையோட பேசிக்கிட்டு நான் சாப்பாட்டுக்கு ஏற்பாடு பண்றேன்.
அப்பா ரொம்ப நல்லவர் இல்லம்மா?
இல்லம்மா, அவரும் அப்பா இல்ல. சத்யா, அழக்கூடாது. அவரும் அப்பா இல்ல, நம்மை ஆதரிக்கிற தெய்வம்மா.
டப்பா என் கைக்கு வராம எனக்கு சாப்பாடு வேணாம், ஒண்ணு வேணாம்.
ஐயா ஐயா, உனக்கு என்ன ஆச்சு? டப்பா பப்பான்னு ஏதோ உளறிக்கு நிக்கிற. காத்துல கீத்துல ஏதாவது கருப்பு கலந்துருச்சா?
கருப்பு கலந்துருச்சு. அடே கருப்பா, உன்னை கலக்கிறேன் பாரு. கண்ணு, எனக்கு ஒரு உதவி செய்கிறியா?
என்ன இந்த மாதிரி கேட்டுக்கு நிக்கிற நீ? உனக்கு சுருட்டு வாங்கியாருன்னா அவ்வளவுதானே? வாங்கியாரு.
ஐயோ ஐயோ, சுருட்டு கிருட்டெல்லாம் ஒண்ணு வேணாம், சிகரெட் டப்பா.
சிகரெட்டா? இது அம்மா நாள் அந்த பழக்கம்.
நான் சிகரெட் எல்லாம் பிடிக்க மாட்டேன், வேற விஷயம்.